Hi friends, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு ஒரு மேக்கப் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கா பாப்பா வந்து ட்ரெடிஷ்னல் லுக்கோட நம்ம வந்து பாப்பா வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
என்ன பண்ண போகிற? இப்படி கண்ணாடியில் உட்காந்துருக்கே. ஓய்,
வீடியோ எடுக்க போகிறேன்.
என்ன வீடியோ எடுக்க போகிற?
மேக்கப் வீடியோ எடுக்க போகிறேன். ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக போகிறேன். அது எப்படி மேக்கப் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு உன் மேக்கப் திங்ஸ்லாம் காட்டிடு.
மேக்கப் வீடியோன்னு சொன்னோன்னே பெருசாக எதுவும் எதிர்பார்க்காதீங்க.
இதான் என்னோட மேக்கப் பேக்கு.
சாதாரணமாக எல்லா வீடியோக்களையும் என்ன இருக்குமோ அந்த பொருள் தான் எங்ககிட்ட வந்துருக்கும். ரொம்ப பெருசாலாம் மேக்கப் திங்ஸ் வந்து எங்ககிட்ட இருக்காது. சாதாரணமாக எல்லோரும் என்ன வச்சுருப்போமோ அந்த மாதிரி இதுதான் வச்சுருப்போம். இந்த பேக்கில் தான் வந்து நாங்கள் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுக்குவோம். பாப்பாவோட வளையல், செயின் எல்லாமே இதில் தான் வந்து போட்டு வச்சுக்குவோம். ஃபங்க்ஷன் எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் பாப்பா வந்து கரெக்டாக இதில் வந்து கழட்டி வச்சுருவா. அப்போ தான் அடுத்த வாட்டி நம்ம எங்கேயாவது கிளம்பும் போது எதுவும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. டக்குன்னு இதில் எடுத்து நம்ம வந்து கிளம்பிடலாம். அதனால வந்து இந்த பேக்கில் தான் நாங்கள் வந்து போட்டு வச்சுக்குவோம்.
இந்த பட்டு பாவாடை ட்ரெஸ் தான் போட போகிறேன்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹேர் ஸ்டைல் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்ணாடி விட்டு நான் சொல்ல மாட்டேன். ம்
ஆமாம்,
மண்டையை காட்டு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து கோணம் வாங்க எடுத்துக்கணும். இந்த மாதிரி
இப்படிதாங்க எங்கள் அம்மா பிடிச்சி இழுப்பாங்க. அதாவது நல்லா பார்த்துக்கோங்க. இது மாதிரி யார் யார் அம்மா பிடிச்சிருப்பாங்க கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
உலகத்தில் எல்லா அம்மாவுமே இப்படி தான் பிடிச்சிருப்பாங்க, நான் மட்டும் இல்லடி.
எனக்கு மேக்கப் பண்ணுறதுனா பிடிக்கும். ஆனால் அந்த தலை சீரை மட்டும் எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ உனக்கு மொட்டை அடிச்சிருவோமா?
ஹேர் ஸ்டைல் வந்து நம்மளோட இஷ்டம் தான். ஹேர் ஸ்டைல் நம்ம எப்படி வேணாலும் நம்ம வந்து பின்னிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு சைடு வந்து சுருட்டி நம்ம வந்து கிளிப்பு குத்தியாச்சு.
திரும்புடா.
கீழே வந்து ஃப்ரீ ஹேர் விடாமல் நம்ம வந்து பின்னிடலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரீ ஹேர் வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து பின்னிக்கிறேன்.
இப்போ நம்ம தலை சீவி முடிச்சாச்சு, வாங்க மேக்கப் போடலாம்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து என்ன போட போகிறோன்னா இந்த ஃபேர் லவ்லி வந்து போட்டுக்கலாம். ஃபேர் லவ்லி பாண்ட்ஸ் எது இருந்தாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். லைட்டாக வந்து நம்ம வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். போடும்போது நம்ம வந்து கழுத்துக்கும் சேர்த்து வந்து நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் வந்து டிஃப்ரெண்ட் வந்து தெரியாது. இல்லாட்டி கழுத்துக்கு ஒரு மாதிரி ஃபேஸ் ஒரு மாதிரி வந்து தெரியும். மேக்கப் நம்ம போடும்போது கழுத்துக்கும் வந்து நம்ம சேர்த்து வந்து மேக்கப் போட்டுக்கணும். இப்போ நம்ம பாப்பாவுக்கு வந்து நான் ஃபேர் லவ்லி மட்டும்தான் போட்டு விடுவேன். அதுவும் வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனால் மட்டும்தான், மற்ற நேரம்லாம் வந்து போட மாட்டேன். ஃபங்க்ஷன் எங்கேயாவது கிராண்டாக எங்கேயாவது ஃபங்க்ஷன் கிளம்புனா மட்டும்தான் போட்டு விடுவேன். வந்து பசங்களுக்கு வந்து எந்த க்ரீமும் வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்கின் வந்து ரொம்ப இதாக இருக்கும் பசங்களுக்கு வந்து. நம்ம க்ரீம்லாம் வந்து அது இதுன்னு போட்டோம்னா இப்போவே பசங்களோட ஸ்கின் வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால வந்து நம்ம எந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம ஃபேர் லவ்லி போட்டு கொஞ்சம் நேரம் வந்து அது செட் ஆகட்டும், கொஞ்சம் காயட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பவுட்ரு அடிச்சுக்கலாம். இப்போ வந்து அடுத்து வந்து நான் வந்து ஐப்ரோ வந்து போட்டு வரேன். பாப்பாவுக்கு வந்து ஐப்ரோ வந்து திக்காக தான் இருக்கும். நான் அதனால் லைட்டாக வந்து வந்து நான் போட்டு விடுறேன். சில பேருக்கு வந்து ஐப்ரோ வந்து அவ்வளோவா தெரியாது, அவங்க வந்து கொஞ்சம் டார்க்காக வந்து போட்டுக்கலாம். இவளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா டார்க்காகவே இருக்கும் ஐப்ரோ வந்து, அதனால் லைட்டாக வந்து நான் போட்டுக்கிறேன். பாப்பாவுக்கு மேக்கப் போட ரொம்பவே பிடிக்கும். அதனால் அமைதியாக உட்காந்து அவள் பாட்டுக்கு சமத்தாக போட்டுக்குவா. இப்போ நம்ம போட்டாச்சு. அடுத்து நான் என்ன போட போகிறேன்னா ஃபவுண்டேஷன் பவுடர் தான் போட போகிறேன். இந்த ஃபவுண்டேஷன் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஃபவுண்டேஷன் இருக்குது, க்ரீம் இருக்குது. அது வந்து பசங்களோட ஸ்கின்க்கு வந்து போடக்கூடாது, இப்போவே நம்ம வந்து போடக்கூடாது. அதனால் வந்து நான் அந்த க்ரீம் வந்து போட மாட்டேன். இந்த ஃபவுண்டேஷன் பவுடர் மட்டும் பாப்பாவுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். லைட்டாக நம்ம ஃபேர் லவ்லி போட்டு இந்த ஃபவுண்டேஷன் பவுடர் போட்டாலே ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக தெரியும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஃபேஸ் ஃபுல்லாக நம்ம கழுத்தெல்லாம் ஃபுல்லாக வந்து நம்ம அடித்து விட்டுக்கலாம். நம்ம ஃபேஸ்க்கு வந்து அடித்தாச்சு. அடுத்து நம்ம இந்த மாதிரி மேக்கப் பாக்ஸ்லலாம் இந்த மாதிரி கலர் கலராக கொடுத்துருப்பாங்க. இது வந்து எதுக்குன்னா நம்ம அந்த கண்ணில் வந்து போடுறது தான் கொடுத்துருப்பாங்க. எல்லா கலருமே இருக்கும். அது எதுக்கு யூஸ் பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. இது எதுக்குன்னா நம்ம வந்து கண்ணுக்கு வந்து நம்ம போடும்போது டபுள் ஷேடோவாக நம்ம வந்து கொடுத்துக்கணும். என்ன ட்ரெஸ் வந்து கொடுக்குறோமோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ரோஸ் கலர் வந்து நம்ம கீழே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன மேட்சிங்காக நம்ம ட்ரெஸ் போடுறோமோ அதை வந்து நம்ம மேலே வந்து கொடுத்துக்கணும். இப்போ நம்ம கண்ணிலே வந்து நம்ம கண் மூடி நம்ம வந்து ரோஸ் பவுடரும் நம்ம அந்த என்ன ட்ர ட்ரெஸ் மேட்சாக நம்ம போடுறோமோ அந்த கலருக்கு வந்து ஏற்றாப்புல நம்ம வந்து அந்த கலர் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நான் பாப்பாவுக்கு க்ரீன் கலர் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் கலர் அடிச்சுட்டு மேலே வந்து பாதி இது வந்து நான் வந்து க்ரீன் கலர் வந்து கொடுத்துருக்கேன்.
இப்போ நம்ம கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து நான் இந்த ஐப்ரோ பென்சில் வந்து காஜலாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து நான் பாப்பாவுக்கு வந்து மேலே கண்ணில் வந்து மூடிட்டு நம்ம மேலேயும் கீழே வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கண்ணில் வந்து நம்ம போடும்போது லைட்டாக வந்து சைடில் வந்து இந்த மாதிரி வந்து இழுத்து விட்டுக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். லைட்டாக வந்து விட்டிங்கன்னா போதும் இழுத்து. அடுத்து வந்து நம்ம மஸ்காரா தான் போட போகிறோம். லைட்டாக வந்து மஸ்காரா வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம கண்ணுக்கு போடுற மேக்கப் வந்து முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம லைட்டாக வந்து ரெண்டு சைடு வந்து இழுத்து விட்டுட்டா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். லிப்ஸ்டிக் வந்து ரொம்ப டார்க்காக அடிக்காமல் லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப டார்க்காக இல்லாமல் லைட்டாக வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த ட்ரெஸ்க்கு வந்து இந்த மாதிரி லைட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்போ லைட்டாக வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம ஃபேஸ்க்கு வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்கிட்ட இருக்க ரோஸ் பவுட்ரு வந்து நான் ரெண்டு சைடு வந்து கன்னத்தில் வந்து இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து நான் அப்ளை பண்ணி விட்றேன். அப்பப்போ அவளே பார்த்து கண்ணாடியில் பார்த்து ரசிச்சுக்கிறா. இப்போ நம்ம வந்து ஹேர் ஸ்டைலும் மேக்கப்பும் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வர சொல்லிடலாம். வந்து பாப்பா ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டா. நம்ம ட்ரெடிஷ்னல் லுக் வந்து கொடுக்குறதுக்காண்டி பட்டு பாவாடை தான் வந்து போட்டுட்டு வந்திருக்கா. இப்போ நம்ம ரெண்டு சைடும் வந்து அவள்கிட்ட இருக்க வளையல் வந்து போட்டு விட்டாச்சு. அடுத்து அவகிட்ட இருக்க நெக்லஸ் வந்து நான் போட்டு விட்டுட்டேன். ஆல்ரெடி செயின் போட்டிருக்கா, அதோடு சேர்த்து இந்த நெக்லஸையும் போட்டு விட்டுட்டேன். அடுத்து வந்து இந்த லுக்குக்கு வந்து நமக்கு வந்து பூ வச்சா தான் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் பூவும் வந்து இந்த மாதிரி வந்து நான் வச்சு விட்டுட்டேன். பூ வந்து நம்ம சுற்றி வைக்கிறதோட இந்த மாதிரி வைக்கிறது தான் வந்து இந்த ட்ரெஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் பூ வந்து இந்த மாதிரி வந்து நான் வச்சு விட்டுட்டேன். அடுத்து நம்ம பட்டுப்பாவாடை சட்டைக்கு ஒட்டியானை போட்டால் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ என்கிட்ட இருந்த ஒட்டியானத்தை வந்து நான் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு. இதுக்கு வந்து ஜிமிக்கி தோடு போட்டால் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் வந்து பாப்பாவுக்கு வந்து தோடு வந்து கௌரிங் தோடு வந்து ஒத்துக்காது. அதனால அவளோட கோல்டு தோடே வந்து அதை வந்து போட்டுக்கிட்டா. அது போட்டிருந்தா இன்னும் வந்து பார்க்குறதுக்கு லுக்கு வந்து சூப்பராக இருந்திருக்கும். அடுத்து என்கிட்ட இருக்க ஜிமிக்கியை வந்து நெத்திச்சூடி மாதிரி வந்து அப்படியே தலையில் வந்து ஹேர்பின் வச்சு மாட்டி விட்டுட்டேன். இது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு.
மேக்கப் பண்ணியிருக்காரு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ நான் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி. பாய்.